தமிழ் சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நாம் உங்களை சந்திக்கிறோம் என்று நினைக்கிறேன். மனித குலத்தை மீட்க வந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பினுடைய விழாவை தமிழ்நாட்டிலே மிக சிறப்பாக நாம் கொண்டாடி மகிழ்ந்திருப்போம் நினைக்கிறேன். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அனைத்து தரப்பு மக்களோடு தன்னால் இயன்ற அளவிற்கு கேக்கு வாங்கி இந்து மத சகோதரரோடும் இஸ்லாமிய மத சகோதரரோடும் வழங்கி நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடியிருப்போம். எந்தவித அச்ச உணர்வோடு நாம் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி இருக்கிறோம். I think பாதுகாப்பு உணர்வோடு நாம் தமிழகத்திலே கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி இருக்கிறோம்னு நினைக்கிறேன். கரெக்டா? நல்லா மகிழ்ச்சியா இருக்கீங்க. நாம் கூட 20ஆம் தேதி தமிழகத்திலே நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களோடு நெல்லையிலே அனைத்து தரப்பு கிறிஸ்தவ திருச்சபை தலைவர்களோடு அனைத்து மத தலைவர்களோடு இணைந்து கிட்டத்தட்ட 20,000 மக்கள் ஒன்று கூடி கிறிஸ்துமஸ் விழாவை நம் முதல்வரோடு கொண்டாடி மகிழ்ந்தோம். 23ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா அவர்களோடு ஊர்வலமாக வலம் வந்து கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி மிக மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியான தருணத்தில் கிறிஸ்தவ மக்கள் நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் மதுரையில டிசம்பர் 18ஆம் தேதி அவரும் அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களோடு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தோம். அனைத்து தரப்பு கிறிஸ்தவ மக்கள் அனைத்து சமய தலைவர்களோடு நாம் கொண்டாடினோம். மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த நிலைமை இந்தியா முழுவதும் நடைபெற்றதா? இல்லை. மிக கொடுமையான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. வட மாநிலங்களிலே நடந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தெரியுமா? ஆலயங்களில் கிறிஸ்தவ விழாக்கள் கொண்டாட முடிவதில்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பினுடைய கீத பவனி கேரல்ஸ், ஒவ்வொரு இடமும் போய் அங்க இருக்க மக்களோடு கேரல்ஸ் பாடி மகிழ்வோமே, அதுல பாடல் பாடி மதமாற்றுகிறீர்கள் என்று சொல்லி தாக்கிய சம்பவம் மத்திய பிரதேசத்தில் அரங்கேறிக்கிறது. கண்ணீர் கீதமாக கண்ணீர் பவனியாக வலம் வந்திருக்கிறது. பிறகு ஒரு உத்தரவு, கீத பவனி பாட மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று. மிகப்பெரிய கொடுமையான ஒரு சம்பவம் அங்கு நடந்திருக்கிறது. தூய வெள்ளாடை ஏந்திய கன்னியாஸ்திரிகளால் அங்கு தேவாலயங்களுக்கு செல்ல முடிவதில்லை. மருத்துவம் செய்தால் மதமாற்றுகிறார்கள். கல்வி நிலையங்கள் வைத்து நடத்தினால் நீங்கள் கல்வி நிலையங்களை வைத்து மதமாற்றுகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டு. கைத்தொழில் கற்றுக் கொடுத்து மலைவாழ் மக்கள் மீது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியை எடுத்தால் அங்க ஒரு குற்றச்சாட்டு, மலைவாழ் மக்களை நீங்கள் மதமாற்றுகிறீர்கள் என்று அவர்களை அடித்து உதைத்து வழக்கு போட்டு சிறை தண்டனைக்கு உள்ளாக்கக்கூடிய சூழ்நிலை வட மாநிலங்களிலே இன்றைக்கு அரங்கேற்றிருக்கின்றன. பக்கத்து மாநிலமான கேரளாவில் அதே நிலைமை நடந்திருக்கிறது. மிகப்பெரிய ஆச்சரியம். நாம் வட மாநிலங்கள் என்று நினைத்திருக்கிறோம், தென் மாநிலங்களிலும் இதே மாதிரியான நிகழ்ச்சி. வெறுப்பு அரசியலால் அன்பை விரட்டி அடிக்க பாரதிய ஜனதாவும் அதன் கூட்டாளிகளும் இணைந்து கொண்டு இந்த செயலை செய்திருக்கின்றன. டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாட முடியாத